சுவாமிஜி வணக்கம். கருட பகவான்னா யாரு, அவர் எங்கெங்க வருவாரு, அதை பத்தி சொல்லுங்க. அது போக நம்மளுடைய மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கும் கருடன் வந்து ஒரு சுத்து மூணு சுத்து சுத்திட்டு போனாரு, அதுக்கு என்ன காரணம் சாமி? அதையும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சாமி.
Andal Alagar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா சிற்சபேசா சிவ சிதம்பரம். இப்போ நீங்கள் வந்து கருடன்னா யாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. கருட பகவான், கருடன் சொல்கிறத விட கருட பகவான் சொல்லலாம். கருட பகவான் வந்து பெருமாள் கோயிலில் பெரிய திருவடி அப்படின்னு சொல்லுவா. எல்லா பெருமாள் கோயிலுமே கருடன், சந்நிதி கருடன் அப்படின்னு சொல்லி இருப்பா. இப்போ கருட பகவானை பற்றி இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் கருட ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இப்போ அவர் எங்கெல்லாம் வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து தெய்வீக சக்தி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கருடன் வந்து வலம் வருவார். சபரிமலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஐயப்பனுக்கு சாத்தக்கூடிய திருவாபரணம், அந்த திருவாபரண பெட்டி எங்கேருந்து புறப்படும் அப்படின்னா பந்தளத்தில் ஐயப்பன் வளர்ந்த இடத்துல இருந்து புறப்படும். அந்த அரண்மனையிலேருந்து திருவாபரண பெட்டி புறப்படுற நேரத்திலிருந்து சபரிமலையில போய் சேர்ற வரைக்கும் கருட பகவான் வலம் வந்து கொண்டே இருப்பார். இது ஒன்று. இது எல்லாருக்குமே தெரியும், ஐயப்ப பக்தர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். ரெண்டாவது, சிறப்பான கோயில்கள், பிரசித்தி பெற்ற கோயில்கள் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தின் போதும் கருட பகவான் வலம் வந்து கொண்டே இருப்பார். கோபுரத்தை சுற்றி வலம் வருவார். இது மக்கள் பொதுவாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் ஒன்று. இப்படி தெய்வீக சக்திகள் எங்கெல்லாம் பிரசன்னமாகுதோ, எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கருட பகவான் வலம் வந்து கொண்டிருப்பார். இப்போது கடைசியாக இறுதியாக நம்ம வந்து கேப்டன் அவர்களுடைய அத்திம கால ஊர்வலத்தில் கருட பகவான் வலம் வந்ததை நாம் அனைவரும் பார்த்தோம். இது மக்கள் அனைவருக்குமே தெரிந்த விஷயம். இப்போ சபரிமலை ஐயப்பன் கோவில் திருவாபரண பெட்டிக்கு கருட பகவான் வலம் வந்தது போல அங்கு வந்து மிக முக்கியமான ஒன்று அன்னதானம். இந்த அன்னதான பிரபுவே என்று தான் நாம் என்ன சொல்லுவோம், சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம கேப்டன் அவர்களும் அன்னதானத்தை செய்து பல கல்வி நிறுவனங்களுக்கும் உதவி செய்து பல தொண்டுகள் செய்து சிறப்பித்தமையால் தான் கருட பகவான் அவருடைய அத்திம கால ஊர்வலத்தில் வலம் வந்து சிறப்பித்திருக்கிறார். இது அது நம்ம கேப்டன் அவர்களை அவர் பாராட்டுவது போலும் ஆசீர்வாதம் பண்ணுவதும் போல ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகியிருக்கிறது. எனவே கருட பகவான் வலம் வந்து அப்படி ஆசீர்வதித்ததால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்வது போல கேப்டன் அவர்களும் வாழ்ந்து பின் மறைந்தாலும் தெய்வமாக நம்மளோடு வாழ்ந்து நமக்கு ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சாமி, அப்ப கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கடவுளா தான் இருக்கிறாரா சாமி?
அதாவது ஒரு மனிதனுக்கு எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்னு சொல்றோம். நம்ம பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் மாதிரி அந்த பாடம் படிக்கிறதுக்கு உதவி செய்தவங்களும் இறைவனுக்கு சமந்தான். அது மட்டும் இல்லை, ஒருத்தர் பசியோடு வரக்கூடிய ஒருவருக்கு உணவு வழங்குவது, அதாவது அன்னதானம். தானத்தில் சிறந்தது என்னது? அன்னதானம். ஒரு மனிதன் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு உணவு வந்து மட்டும்தான் போதும் என்று சொல்லக்கூடியது. அப்படி அன்னதானங்கள் பல செய்வதனாலும், பல கல்வி நிறுவனங்களை நடத்தி உதவி செய்வதனாலும், அதாவது எழுத்தறிவித்தவன் இறைவன், அன்னதானம் செய்தவனும் இறைவனுக்கு சமம். எனவே கேப்டனும் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்வ என்ற வள்ளுவன் வாக்கு கிணங்க இறைவனாகவே இருந்து நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.